அதான்.
போக முடியாது. என்ன பண்ணுங்க? என்ன எது கத்துறீங்கப்பா?
என்ன?
எது கத்துறீங்கப்பா?
என்ன அடுத்து என்ன? ஏய் போடா, இதுக்கு மேல மரியாதை கிடையாது. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. அது எங்களை கடிக்குது, எங்க குழந்தை இங்க இருக்குது. போ போங்க, எடுத்துட்டு போங்க. இந்த சாப்பாடு வைக்கிற வேலை இங்க வைக்க கூடாது. கிளம்பிட்டே இருங்க, கிளம்பிட்டே இருங்க. இதுக்கு இது போகுது. ட்விட்டர்ல நான் போட போறேன், பாத்துக்கிட்டே இரு. போலீஸ் வருதா இல்லையான்னு பாரு. ஏய் ஏய் ஏய், சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இரு. டேய் டேய் போடான்னு. ஜெயகா நீ பின்னாடி வா, ஜெயகா நீ பின்னாடி வா, நீ பின்னாடி வா. இதே வேலை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, போயிட்டே இருங்க.